இயேசு கிறிஸ்துவும் நானும். இந்த வேத வாக்கு சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டு பனிரெண்டு. நீதிமான் பனையைப் போல் செழிப்பான், லீபனோனில் உள்ள கேதுருவைப் போல வளருவான். அன்பான சகோதர சகோதரிகளே, நீதிமான் கர்த்தருடைய பார்வையிலே அருமையானவனானதினாலே அவன் பனையைப் போல செழிப்பான். பனை மரம் எல்லா காலத்திலும் வளர்கின்ற மரமாக இருக்கின்றது. அதுபோல நீதிமான் கூட எல்லா சூழ்நிலையிலும் எல்லா நேரத்திலும் அவன் ஆண்டவரை பின்பற்றுவான் என்று நாம் பார்க்கிறோம். அதனால நாம் நீதிமான்களாக வாழ ஆண்டவர் கிருபை செய்ய வேண்டும் என்று நாம் ஜெபிக்கலாம். அதே போல கேதுரு மரங்களைப் போல நாம் வாழ்வோம் என்று சொல்கின்றார். அதனால கேதுரு மரங்கள் உயர்ந்ததாக பச்சை பசேல் என்று இருக்கிறதாக நாம் பார்க்கிறோம். அது நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்திலே தன் கனியை தந்து இலையுதிராது இருக்கிற மரத்தைப் போல இருப்பான் என்று சங்கீதம் ஒன்றிலே வாசிக்கின்ற வண்ணமாக இருக்கிறது. அதனால நாம் நீதிமான்களாக வாழ ஆண்டவர் கிருபை செய்வாராக. Have a blessed day. God bless you. Give your heart to God and to man. Thanks for watching.